அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், 3 நாட்கள் நாம் இந்த துஆவை ஓதினாலே போதும், நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பலவிதமான துஆக்களை பார்த்து வருகின்றோம். சிலர் கூறுகிறார்கள், நான் துஆக்களை ஓதுகின்றேன், என்னுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகுவதில்லை என்று சிலர் கூறுகிறார்கள். நம்முடைய துஆக்கள் கபூலாக வேண்டுமா? நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனினுடைய துஆ எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று. அதாவது துஆ கேட்டவுடனேயோ சிறிது காலம் தாழ்த்தியோ ஒரு மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அதே போன்று அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அந்த துஆ அந்த மனிதனை காப்பாற்றும். அதே போன்று அதற்குரிய பலனை அந்த மனிதன் நாளை மறுமை நாளில் அடைந்து கொள்வான் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வாறு ஒரு மனிதனினுடைய துஆ இந்த விதத்திலே அல்லாஹ்விடத்தில் கபூலாகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். நம்முடைய நாட்டங்கள், தேவைகள், எண்ணங்கள் இவைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டுமா? இந்த துஆவை பொறுமையாக ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். என்ன துஆ என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதிஅ ஸமாவாதி வல் அர்த் யா தல் ஜலாலி வல் இக்ராம்.
யா ஹய்யு யா கய்யூம், ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். اللهم لا إله إلا أنت يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.